பெரியமாங்குடி அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பழமையான இரும்பு உருக்காலை, அப்புறம் வந்து இரும்பு காலம், புதிய இரும்பு காலம், இந்த ஒரு டைம் பீரியடில் இருந்த ப ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோ பார்க்க போகிறோம். இந்த பெரியமாங்குடி அப்படிங்கிற ஊர் எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டத்தில் இந்த ஊர் இருக்குது. இந்த ஊரில் வந்து ஒரு பழமை இரும்பு உருக்காலை பற்றி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. இந்த பெரியமாங்குடி அப்படிங்கிற ஊரில் இருக்கிற காட்டுப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பானை ஓடுகள் வந்து கிடச்சி, சுற்றி வந்து சிதறி போன பானை ஓடுகள், அப்புறம் வந்து வித்தியாச வித்தியாச வித்தியாசமான பானை ஓடுகள் வந்து ரொம்ப கிடச்சிருக்கு. இதை பற்றி வந்து த தகவல் தெரிவித்து தொழிலாளர் தொழில் ஆய்வாளர்கள் வந்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இந்த பகுதியில் வந்து பழமையான இரும்பு உருக்களை வந்து இந்த வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படின்னா அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சுடுமண்ணால் செய்யப்பட்ட குழாய்கள் வந்து ரொம்ப இருந்திருக்கு. சுடுமண்ணால்னா மண்ணை வச்சு செய்யப்பட்ட மண்மண்டை எப்படி பண்ணுவாங்களோ அது மாதிரி கு குழாய்களை பண்ணி அந்த அமைப்பில் வந்து ரொம்ப விஷயம் நடந்திருக்கு. அப்புறம் வந்து மேற்ப அந்த இடத்தோட மேற்பரப்புல, அதாவது வந்து மேலே உள்ளே தோண்டாமல் மேலே வந்து பார்த்திங்கன்னா இரும்பு உருக்க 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 பயன்படுத்துகிற வந்து கெண்டி மாதிரி, இப்போ அதாவது இரும்பு உருக்கிறதுக்கு எப்படி ஊற்றுவாங்களே அந்த மாதிரி சில விஷயம் வந்து கிடச்சிருக்கு. அந்த மாதிரி சில உடைந்த பாகங்கள் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து இரும்பு உருக்கும் போது கிடைக்கப்படுற இரும்போட சின்ன சின்ன துண்டு, இரும்பு தாதுக்கள், இதே மாதிரி விஷயம் கிடச்சிருக்கு. அப்புறம் இரும்போட மூலப்பொருட்களாக வந்து பல விஷயம் வந்து இந்த பகுதியில் இருந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் இரும்பு உருக்கு பயன்படுத்தப்படுற இரும்பு உருக்க இரும்பு உருக்க அடுப்போட அமைப்பு வந்து இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் வந்து சுற்றி வந்து கருப்பு சிறப்பு பானை ஓடுகள், அந்த பானை ஓடுகள் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அழகிய வேலைப்பாடுகளோடு வந்து அந்த பானை ஓடுகள் வந்து இருந்திருக்கு. இந்த மாதிரி பல விஷயம் வந்து கிடச்சிருக்கு. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஊரை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா செம்புரான் கற்கள் அப்படிங்கிற ஒரு கற்கள் வந்து அதிகமாக அதிக அளவில் காணப்படுது. இந்த கற்களில் வந்து இயற்கையாக வந்து இரும்பு தாதுக்கள் வந்து இருப்ப இருக்குன்னு சொல்லுவாங்க. இரும்புக்கான மூலப்பொருட்கள் வந்து இந்த கற்கள் வந்து இருந்திருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பழங்காலத்தில் வந்து இந்த இந்த ஊர், இப்போ வந்து இந்த ஊர் பேர் வந்து பெரியமாங்குடி. ஆனால் இந்த பகுதியில் வந்து பழங்காலத்தில் வந்து இருந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்புரான் கற்களை வந்து எடுத்து அதை உருக்கி அதில் இருந்து வந்து இரும்பு தாதுக்களை எடுத்து அதன் மூலமாக வந்து இரும்பு பொருட்களை வந்து செஞ்சுருக்காங்க. அதனால் இந்த பகுதியில் வந்து ஒரு பழமையான இரும்பு உருக்களை வந்து இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து ஆய்வாளர் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதான் பெரிய மாங்க இதான் பெரிய மாங்குடிங்கிற ஊரில் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட இரும்பு உருக்காலையோட வரலாறு. Thank you. வேறு பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணி பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.